தினக்காற்று செய்திகள்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அச்சங்குளம் கிராமத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி மாரியம்மாள் பட்டாசு ஆலையில் நடந்த வெடிவிபத்தில் 27 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து சம்பந்தமாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு தொடர்ந்தது. இதனை உச்சநீதிமன்றமும் விசாரணை செய்து உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தது. இதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. ஆனால் தமிழக அரசு செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொன்னதைப் போல் தமிழக அரசு பட்டாசு வெடிவிபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 15 லட்சமும் தர வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கடந்த 4 வருடமாக தமிழக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கடந்த 23ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் செயல்படுத்தி விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்களிடம் நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
ஆணையும் அவங்க இது வரைக்கும் நிறைவேற்றலை. இதை சம்பந்தமாக வந்து எங்களுடைய பாட்டாளி கட்சியுடைய மருத்துவர் ஐயா வந்து கடந்த 23ஆம் தேதி தினத்தந்தி நாளிதழில் ஒரு அறிக்கையாக இதனுடைய சம்பந்தப்பட்ட விவரங்கள் எல்லாமே ஒரு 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 அறிக்கையாக வந்து அதை செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. இதை கருத்தில் இந்த இதை இதை அந்த அந்த செய்தியின் அடிப்படையை கொண்டு இன்று வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வந்து தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வலியுறுத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் மனு கொடுக்கும்போது ஒரே ஒரு கேள்விக்குறி, நாங்கள் எப்போவுமே வழக்கம் போல் 5 லட்சம் மட்டும்தான் கொடுப்போம், இந்த நாம்ஸ் வந்து புதுசாக இருக்குங்கிறாங்க. ஏன் கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டுச்சுன்னா அந்த கோர்ட்டினுடைய உத்தரவு வந்து பின்பற்றுவது வந்து தமிழக அரசினுடைய ஒரு வேலை அல்லவா? அந்த வேலையுமே வந்து அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, இதை வந்து நாங்கள் நாம்ஸ் படி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பு என்னாச்சு? உச்சநீதிமன்றமும் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யுன்னு சொல்லி அந்த ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து பாட்டாளி கட்சியுடைய நாங்கள் இந்த உள்ள பொறுப்பாளர்களாக மருத்துவர் ஐயா அவருடைய அறிவுறுத்தலை கேட்டு இவங்க வந்து உரிய பாதிக்கப்பட்ட உரிய நிவாரணத் தொகையை வந்து வழங்க வேண்டும். வழங்காத பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை திரட்டி கடுமையான போராட்டங்களை நாங்கள் செய்வோம் என்று இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.